வெள்ளிக்கிழமை இரவு வானத்தின் வாசல்கள் திறக்கப்படும் என்று சொல்லப்படும் ஒரு புனிதமான நேரம். அந்த புனிதமான ஜும்மா நாள் நெருங்கும் இந்த இரவில் நமது உயிரினும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக பிரத்யேகமாக கற்றுத்தந்த ஒரே ஒரு துஆவை ஓதுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையின் தீராத கஷ்டங்களுக்கும் மனதை வாட்டும் கவலைகளுக்கும் நிறைவேறாத ஆசைகளுக்கும் ஒரு தீர்வை காண முடியும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அந்த சக்தி வாய்ந்த துஆ எது? அதன் அர்த்தம் என்ன? அதை எப்போது எப்படி ஓத வேண்டும் என்பதைத்தான் இந்த வீடியோவில் நாம் ஆழமாக பார்க்கப் போகிறோம். நம்முடைய இந்த அவசர வாழ்க்கையில நம்மில் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு பாரத்தை சுமந்து கொண்டுதான் இருக்கிறோம். சிலருக்கு தீராத கடன் பிரச்சினை, சிலருக்கு குழந்தை பாக்கியமில்லாத ஏக்கம், வேறு சிலருக்கோ பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்த கவலை, வியாபாரத்தில் நஷ்டம், உடல்நலக் குறைபாடு என்று அந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகும். இந்த கவலைகளில் இருந்து விடுபட நாம் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் சில நேரங்களில் நம்மால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு கையறு நிலைக்குத் தள்ளப்படுகிறோம். அந்த நொடியில்தான் நம்மை படைத்த அல்லாஹ் ஒருவனை நோக்கி நம் கைகளை ஏந்துகிறோம். யா அல்லாஹ், என் கஷ்டத்தை நீக்கு, என் தேவையை நிறைவேற்று என்று கண்ணீருடன் மன்றாடுகிறோம். இந்த பிரார்த்தனை, அதாவது துஆ என்பது ஒரு சாதாரண செயல் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிரார்த்தனையே ஒரு வணக்கம். அது மட்டுமின்றி துஆ மருந்தை விட சிறந்தது என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நாம் அல்லாஹ்விடம் கேட்கும்போது அது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது நம்முடைய இயலாமையை ஒப்புக்கொண்டு எல்லாம் வல்ல இறைவனின் பேராற்றல் மீது நாம் வைக்கும் ஒரு முழுமையான நம்பிக்கை. இப்போது இந்த சிறப்புமிக்க இரவில் நாம் ஓத வேண்டிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த சில மிக முக்கியமான சக்தி வாய்ந்த துஆக்களைப் பற்றி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த துஆக்கள் உங்கள் வாழ்க்கையின் வெவ்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும். நம்மைச் சுற்றி கண்திருஷ்டி, பொறாமை, தீய சக்திகள் என எத்தனையோ கெடுதல்கள் இருக்கின்றன. இவற்றிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக எளிமையான ஆனால் மிக சக்தி வாய்ந்த ஒரு துஆவை கற்றுத் தந்துள்ளார்கள். அஊது பிகலிமாத்தில்லாஹி த்தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலகா. துஆவின் பொருள், முழுமை பெற்ற அல்லாஹ்வின் வார்த்தைகளைக் கொண்டு அவன் படைத்தவற்றின் தீங்கிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். ஒரு இடத்தில் தங்கும்போது இதை ஒருவர் கூறினால் அவ்விடத்திலிருந்து புறப்படுகிற வரை அவருக்கு யாதொரு தீங்கும் ஏற்படாது என அல்லாஹ்வின் இறை தூதர் அவர்கள் கூறினார்கள். லா இலாஹ இல்ல அல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷாஇன் கதீர். இதன் பொருள், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர வேறெவருமில்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாருமில்லை. அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது. அவனுக்கு புகழ் அனைத்தும் உரியது.
அவன் எல்லாவற்றின் மீதும் வலிமையுள்ளவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இந்த திக்ரை ஒரு நாளில் நூறு முறை சொல்கிறாரோ அவருக்கு பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மை கிடைக்கும். அவருக்கு நூறு நன்மைகள் எழுதப்படும், நூறு தீமைகள் அழிக்கப்படும். மேலும் அன்று மாலை வரை ஷைத்தானிடமிருந்து அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும். Subhanallah. புகாரி. சகோதர சகோதரிகளே, சிந்தித்துப் பாருங்கள். சில நிமிடங்கள் செலவழித்து நாம் சொல்லும் இந்த வார்த்தைகளுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய நற்கூலிகளை வைத்திருக்கிறான். இந்த வெள்ளிக்கிழமை இரவில் இதை ஓதி வரவிருக்கும் நாள் முழுவதும் அல்லாஹ்வின் பாதுகாப்பிலும் அருளிலும் திளைத்திருங்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். போன வெள்ளிக்கிழமையிலிருந்து இந்த வெள்ளிக்கிழமை வரை இந்த ஏழு நாட்களில் நாம எங்கெல்லாம் போயிருப்போம், எத்தனை பேர்கிட்ட பேசியிருப்போம், என்னென்ன விஷயங்களை பார்த்திருப்போம், எதை பற்றியெல்லாம் யோசிச்சிருப்போம். இந்த வேகமான வாழ்க்கையில நாம தெரிஞ்சோ தெரியாமலோ, வேணும்னே செஞ்சோ இல்ல தற்செயலாகவோ சின்ன சின்ன தவறுகளையும் பாவங்களையும் செஞ்சிடறோம். ஒரு சின்ன பொய், தேவையில்லாத ஒரு பார்வை, ஒருத்தரை பத்தி புறம் பேசுனது, ஒரு நிமிஷம் மனசுல வந்த பொறாமை, இல்ல ஒருத்தரை பத்தி தப்பா நினைச்சதுன்னு பட்டியல் நீண்டு போகும். இந்த சின்ன சின்ன பாவங்கள் ஒரு வெள்ளை துணியில விழுகிற ஒவ்வொரு சொட்டு கருப்பு மை மாதிரி. முதல்ல பார்க்கும்போது அது சின்னதாத்தான் தெரியும். ஆனா வாரம் முழுக்க அந்த துளிகள் விழுந்துகிட்டே இருந்தா அந்த வெள்ளை துணியோட அழகே போய் மொத்தமா கருப்பா மாறிடும். நம்ம உள்ளமும் அப்படித்தான். இந்த சின்ன சின்ன பாவங்கள் சேர்ந்து நம்ம மனசை இருட்டாக்கிடும். அப்போதான் நமக்கு ஒரு விதமான ஆன்மீக சோர்வு வருது. அல்லாஹ் கிட்ட இருந்து நாம ரொம்ப தூரம் போயிட்டோமோன்னு ஒரு குற்ற உணர்ச்சி வாட்டுது. ஆனா ஒரு வாரம் முழுக்க நாம செஞ்ச பாவங்களை ஒரே ஒரு சில நிமிடத்துல அழிக்க ஒரு வழி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, கருணையாளனான அல்லாஹ் நமக்கு ஜும்மான்னு ஒரு அற்புதமான பரிசை கொடுத்திருக்கான். இன்னைக்கு அந்த ஜும்மா தொழுகை நம்மளோட ஒரு வார பாவங்களை எப்படி ஒரு சக்தி வாய்ந்த வாஷிங் மெஷின் மாதிரி சுத்தப்படுத்துதுன்னு தான் பார்க்க போறோம். அல்லாஹ்வோட கருணை எவ்வளவு பெரியதுன்னா, அவன் நமக்கு பிரச்சனைகளை மட்டும் தர்றதில்லை, அதுக்கான தீர்வுகளையும் சேர்த்தே தர்றான். நாம செஞ்ச பாவங்களை சுமந்துகிட்டு மறுமையில அவன் முன்னாடி நிக்கக்கூடாதுன்னு இந்த உலகத்திலேயே அதை கழுவிக்கொள்ள நிறைய வாய்ப்புகளை கொடுத்திருக்கான். அதுல ரொம்ப முக்கியமானதுதான் வாரம் தவறாம வர்ற ஜும்மா தொழுகை. இது வெறும் ஒரு கூட்டுத் தொழுகை மட்டும் இல்லை, இது ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீசெட். ஒவ்வொரு வாரமும் நம்ம பாவக் கணக்குகளை கிளியர் பண்றதுக்கான ஒரு கோல்டன் சான்ஸ். இதுக்கு ஆதாரமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை கவனமா கேளுங்க.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஐந்து நேரத் தொழுகைகள் ஒரு ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வரை மற்றும் ஒரு ரமலானிலிருந்து அடுத்த ரமலான் வரை நிகழும் சிறு பாவங்களுக்கு பரிகாரமாகும், பெரும் பாவங்கள் தவிர்க்கப்பட்டால். Subhanallah, என்ன ஒரு அற்புதமான செய்தி! யா அல்லாஹு, யா ரஹ்மனு, யா கஃபார், யா அர்ஹமர் ராஹிமீன், யா சத்தார் அல் உயூப், وفقنا لإدراك فضائل هذا الجمعة ولنيل كامل بركاته، واغفر لنا ببركة هذا اليوم كل ذنوبنا الصغيرة ما علمنا منها وما لم نعلم وما تعمدنا منها وما كان خطأ، واحمنا من الذنوب الكبائر. اللهم ارزقنا أن نغتسل ليوم الجمعة ونلبس أحسن ثيابنا ونبكر إلى المسجد ونستمع إلى خطبتك بخشوع، واملأ قلوبنا بذكرك، وأعنا على إدراك ساعة الإجابة والدعاء فيها بإخلاص، وناسلك لأهلنا وأصدقائنا ولجميع الأمة المسلمة في جميع أنحاء العالم، فاغفر ذنوبهم وأزل كرباتهم وارزقهم النجاح في الدنيا والآخرة، وتقبل دعاءنا واجعل حياتنا طاعة لك حتى آخر نفس، آمين يا رب العالمين. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, யா கஃபார், கருணையாளனே, எங்கள் பாவங்களை மன்னிப்பவனே, நாங்கள் இந்த ஜும்மாவின் சிறப்புகளை முழுமையாக உணர்ந்து அதன் முழு பலன்களையும் அடையும் பாக்கியத்தை எங்களுக்கு வழங்குவாயாக. நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ வேண்டுமென்றோ அல்லது தற்செயலாகவோ செய்த அனைத்து சிறு பாவங்களையும் இந்த ஜுமாவின் பரக்கத்தால் மன்னித்தருள்வாயாக. பெரும் பாவங்களை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ஜும்மா நாளில் குளித்து தூய்மையான ஆடை அணிந்து சீக்கிரமாக பள்ளிக்குச் சென்று உனது உரையை செவிதாழ்த்திக் கேட்கும் நற்பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. எங்கள் இதயங்களை உனது நினைவால் நிரப்புவாயாக. எங்கள் துஆக்கள் ஏற்கப்படும் அந்த நேரத்தை அடையவும் அதில் உன்னிடம் மனமுருகி பிரார்த்திக்கவும் எங்களுக்கு உதவி செய்வாயாக. எங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் இந்த உலகின் மூலை முடுக்குகளில் வாழும் ஒட்டுமொத்த முஸ்லிம் உம்மத்திற்காகவும் நாங்கள் பிரார்த்திக்கிறோம். அவர்களின் பாவங்களை மன்னித்து அவர்களின் கஷ்டங்களை நீக்கி அவர்களுக்கு ஈருலகிலும் வெற்றியை தருவாயாக. எங்கள் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் இறுதி மூச்சு வரை உனக்கு கீழ்ப்படிந்து வாழும் நல்வாழ்வை எங்களுக்கு தருவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.